இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்? வள்ளிச்சுனைக்கு குளிக்க வந்திருக்கோம். தண்ணி நல்லா ஜில்லுன்னு இருக்குது. ஃபஸ்ட்டு காரை பார்க் பண்ணிவிட்டு பக்கத்தில் திருக்கல்யாண மண்டபம்னு இருந்து அது பக்கத்து வழியாக தான் சைடில் ஒரு பாதை இருக்குது.
இந்த வீடியோ
இந்த தான் நடந்து மேலே போனோம். நல்ல வியூ பாயிண்ட் எல்லாமே சூப்பராக தான் இருந்து அதை பார்த்து ரசிச்சுட்டு போயிட்டே இருந்தோம்.
வியூ பாயிண்ட் எல்லாம் ஜம்முன்னு இருக்க. ஆ
ம் இதுக்கு மேலே எப்படி
அடியே அடி போட்டு நடங்க
நிறைய பைக் வேறு போகிற வழியில் நிறைய பார்க் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் இந்த வழியாக நடக்க தொடங்கிட்டோம்.
ரெண்டு கிலோமீட்டர் நடக்கணும்.
தம்பிகள்கிட்ட கேட்போமா?
அப்புறம் பார்த்தீங்கன்னா நடந்து நல்லா மூச்சு வாங்கிட்டு நல்ல வெயில், சரியான வெயில். அப்போ கொஞ்சம் இணல்ல நிற்கலான்ட்டு மூங்கில் தோட்டம் அதை பாருங்க எப்படி இருக்குன்னு. போகிற வழியில் இந்த மாதிரி மூங்கில் தோட்டம்லாம் சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு போங்க, சூப்பராக இருக்கும். குமரியில் இந்த அளவுக்கு இப்பட்ட இடங்கள் இருக்குது, நமக்கு தான் தெரியாமல் இருந்திருக்கு. கட் பண்ணுவாங்க. அதே பார்த்தீங்கன்னா அவ்வளோமே இப்படி தான் இருக்கும். மழை நேரங்களில் இதெல்லாம் தண்ணி வர மாதிரி தான் இருக்கும். ஆனால் வெயில் நேரத்தில் வராது. வெயில் நேரங்களில் மேலே மட்டும்தான் வரும். வள்ளி குளித்த இடத்துல மட்டும்தான் வரும். அதனால தான் வள்ளி இங்கே வந்து குளித்தது. நம்ம கஷ்டப்பட்டு தான் போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்டில் போகிற ஆள் எவ்வளோ எப்படி போகிறாங்கன்ட்டு. நிறைய லேடிஸ் வேறு மேலேருந்து குளிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க நாங்கள் வரும்போது. ஒரு குகை இருக்குது, அடுத்தால ஒரு குகை. எனல் சூப்பராக இருக்கலாம். அந்த வெயிலுக்கு இப்படி ஒரு எனல் நல்லா இருக்கலாம். ஆ ஆ கூலிங்காக இருக்குது.
பாதை பாதை தெரியல.
பாதை தெரியும், என்ன தெரியும் இல்லை, இதுதான் பாதை. தூரம் மேலே ஏறி வந்த பிறகு வியூ பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா தரமாக இருக்கும். ஊட்டி கொடைக்கானல் வர தோற்று போவோம், அந்த அளவுக்கு இருக்கும். பாருங்கள் வியூ பாயிண்ட். அப்படியே லெஃப்ட் சைடு திரும்பி பார்த்தா கன்னியாகுமரி, அப்படியே ரைட் சைடு திரும்பி பார்த்தா அழகிய மண்டபம். எப்படி தெரியும் பாருங்க. பாறையில் அம்பூரி எல்லாமே போட்டிருப்பாங்க. அதை பார்த்து நேராக நடந்து வேண்டியதான். நம்ம அன்னைமார் வேற நடந்து நடந்து பார்த்து டயர்டாயிட்டாங்க. ஆனால் டயர்டாக அளவுக்கு இதில் ஒன்றுமே கிடையாது. இருந்தாலும் வயசாயிட்டலா அப்படி தான் இருக்கும். நம்ம யாரும் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஒரு வழியாக நாங்கள் ஸ்பாட்டுக்கு ரீச் பண்ணிட்டோம். இங்கே வந்து பார்த்தா தண்ணி எல்லாமே நிறைய நிறைய ஆட்கள் குளிச்சுட்டு இருந்தாங்க. இங்கே வேறு மூணு சிலை இருந்து அதை ரெண்டு அன்னைமார் வேறு கழுவி ஆரம் போடலான்ட்டு போட்டுட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்தில் ஆரம்பம்லாம் போட்டு முடிச்சுட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்மளும் இனி குளிக்க போகலாம் அப்படின்ட்டு தண்ணியை பார்த்தா.
ஜில்லுன்னு இருக்கு எல்லா இடமும்.
ம்
ஆ.
நிக்கிறேன்னு நினைச்சிடாதீங்க. கை காட்டினேன்.
இவரு தான் உள்ள கிடந்தார்.
Fuck me.
ஆ, தண்ணி நல்லா ஜில்லு இருக்கு. அப்பா என்ன ஜில்லுன்னு இருக்கு, ஐஸ் மாதிரி இருக்கு தண்ணி. ஆ சரிவா,
அவ்வளவுதான், நிக்கிட்டு. இதுக்கு மேல தெரியல.
கட் பண்ணாது என்ன? வாரம் வாரம் கிளியர் இருக்கா? குளிர் நல்ல குளிர், நல்ல குளிர், செம குளிர்.
கிளியர் இருக்கு, இருனே வாரேன்.
குளிர்வா? வீடியோ கிளியரா தெரியும்?
வீடியோ கிளியரா இருக்கு. போட்டு போட்டு. ஓய், எள்ளுதான் எடுக்க எலிப்புழுக்கு ஏன் போய் சேர்ந்து கைது.
வாய் வா வாய்.
போதுமா?
ஆ
ஆஃப் பண்ணிடுவா, போதுமா?
இல்ல
இதுக்கு மேல எங்க வர்றதுக்கு நானு?
வாரம் கிளியர் இருக்கா? குளிர் நல்ல குளிர், செம குளிர்.
கிளியர் இருக்கு, இருனே வாரேன்.
குளிர்வா? வீடியோ கிளியரா தெரியும்?
வீடியோ கிளியரா இருக்கு. போட்டு போட்டு. ஓய், எள்ளுதான் எடுக்க எலிப்புழுக்கு ஏன் போய் சேர்ந்து கைது.
வாய் வா வாய்.
போதுமா?
ஆ.
ஆஃப் பண்ணிடுவா, போதுமா?